தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக
மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி சுமார் 19 மீனவ கிராமங்கள் உள்ளது. இந்த மீனவ கிராமங்களில் அதாவது துறைமுகம் அமைக்க வேண்டும் என, மரக்காணம் அனுமந்தை பகுதியில் துறைமுகம் அமைக்க வேண்டும் என பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. சுமார் 4 ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்களை இப்பகுதி மக்கள் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அனுமந்தை பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நிர்வாகி காளியம்மாள் கலந்து கொண்டு இருக்கிறார். இந்நிலையில் தற்போது இந்த உண்ணாவிரத போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதாவது இவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சிறு துறைமுகம் ஒன்று இப்பகுதியில் அமைக்க வேண்டும் என இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்ராஜ். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெற உள்ள நிலையில் பாஜக.